الفرقان على عبده ليكون للعالمين نذيرا الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை செம்மைப்படுத்த வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கையை சரியான முறையில் பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், அதனை தொடர்ந்தவர்கள், அதனை துயர்ந்தவர்கள், நாளை மறுமை நாள் வரை அந்தானுடைய வாழ்க்கையை சரிவர பின்பற்றி நடக்கப் போகும் நடந்து கொண்டிருக்கும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள், சிறார்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின் அல்லாஹு தாலாவுக்கே புகழ் அனைத்தும். மீண்டும் உங்களோடு சந்திப்பதற்குரிய பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் தந்திருக்கிறான். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய எமது இந்த மார்க்க வகுப்பிலே அதுக்காரனுடைய சிறப்புகள், மார்க்கம் இந்த திக்ருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குகிறது என்ற ஒரு சில விடயங்களை அல் குர்ஆனிலும் அதே போன்று சஹீஹான ஹதீஸ்களிலிருந்தும் எனக்கும் உங்களுக்குமான ஒரு சிறிய ஒரு ஞாபகமூட்டலாக இந்த உரை அமையப்பெறும் என்ற செய்தியை சொல்லியவனாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு அமையப்பெற வேண்டும், அவன் எவ்வாறு அவனுடைய வாழ்க்கை அமைந்தால் அவன் மறுமையை வெற்றி கொள்வான் என்ற சில அல்லாஹு தாலாவினுடைய வழிகாட்டுதல், அல்லாஹுவின் தூதருடைய போதனைகள் எங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அந்த போதனைகளும் அந்த ஞாபகமூட்டலும் ஒரு மனிதனை சரியான வழியில் இட்டுச் செல்ல வேண்டுமே ஒழிய மாற்றமாக அவனுடைய வழி தவறி அவனுடைய வாழ்க்கை சென்று விடக்கூடாது. எனவே அதன் அடிப்படையிலே இந்த இடத்திலே சொல்லப்படக்கூடிய விடயங்களின் மூலம் அல்லாஹு தாலா படிப்பினை பெற்ற உள்ளங்களாக எங்கள் அனைவருடைய உள்ளங்களையும் வல்லவன் ரஹ்மான் மாற்றி அருள வேண்டும் என்ற ஆரம்ப பிரார்த்தனையோடு, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என் அன்பு சகோதரர்களே, இமாம் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த திக்ருனுடைய விடயம் குறித்து சொல்லும் போது இரண்டு விடயங்களை முன்வைக்கிறார்கள். என்ன விடயம் என்று சொன்னால், உள்ளம் வந்து இரண்டு விடயத்தை கொண்டு என்ன செய்கிறது? உள்ளம் துருப்பிடிக்குகிறது. உள்ளம் இரண்டு விடயத்தின் மூலம் துருப்பிடிக்குகிறது. அந்த இரண்டு விடயங்களும் எது என்று சொன்னால், அல் கஃப்லத்து வ தன்பு, அதாவது பராமுகம், அடுத்தது பாவம். ஒரு மனிதனுடைய உள்ளம் துருப்பிடிப்பதற்கு, அந்த உள்ளம் மாசுபடுவதற்கான காரணிகள் இரண்டு இருக்கிறது. ஒன்று பராமுகம், அடுத்தது வந்து பாவம். அந்த ரெண்டையும் போக்குவதற்கான அதற்கான நிவாரணியாக, அதனுடைய எழுச்சியாக இமாம் இப்னு ஜவுசி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், அந்த துருப்பிடித்ததை போக்குவதற்கான காரணிகள் என்ன என்று சொன்னால், ஒன்று, அந்த உள்ளம் துருப்பிடித்ததிலிருந்து உள்ளம் சரியான நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவன் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் அவனுடைய உள்ளம் என்ன செய்கிறது? அந்த துருப்பிடித்தலிலிருந்து, அந்த மாசுபடுத்தலிலிருந்து என்ன செய்கிறது? அந்த உள்ளம் தூய்மை பெறுகிறது. இரண்டாவது விடயத்தை சொன்னார்கள், திக்ரு, அதாவது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது. அப்ப இரண்டு விடயங்கள் உள்ளத்தை துருப்படுத்துகிறது, உள்ளம் துருப்பிடிப்பதற்கு காரணிகளாக அமைகிறது. அந்த இரண்டு விடயங்களை கொண்டு என்ன செய்யப்படுகிறது? அந்த துருப்பிடித்தலிருந்து உள்ளம் பரிசுத்தப்படுகிறது. ஒன்னாவது விடயம் இஸ்திக்ஃபார், இரண்டாவது விடயம் திக்ர். இந்த இடத்திலே திக்ர் சம்பந்தமான சிறப்புகள், திக்ருக்கு மார்க்கம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன என்ற செய்தியை இந்த ஆரம்பத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு தஆலா சூரா ரஅதிலே சொல்லும் போது சொல்லுகிறான், அல்லாஹு தஆலா அந்த தௌபா செய்து மீண்டு அந்த நல்லடியார்களை சொல்லிக் கொண்டு வரும்போது தொடருடைய வசனத்தில் அல்லாஹு தஆலா 28வது வசனம், சூரா ரஅதினுடைய 28வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். அவர்கள் எத்தகையோர் என்று சொன்னால் அல்லாஹ்வை அவர்கள் ஈமான் கொள்வார்கள். அதே போன்று அல்லாஹ்வை அவர்கள் என்ன செய்வார்கள்? திக்ர் பண்ணிக்கொண்டு அல்லாஹ்வை நினைவுபடுத்தி கொண்டிருப்பார்கள். அதன் மூலம் அவர்களுடைய உள்ளங்கள் என்ன செய்கிறது? அமைதி பெறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதன் மூலம் ஒரு அடியானுடைய உள்ளம் என்ன செய்யப்படுகிறது? ஒரு அடியானுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது, முத்துமஇன் ஆகிறது என்ற செய்தி அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே சொல்லி போட்டு சொல்லுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவுபடுத்துவது, அல்லாஹுவை ஞாபகிப்பது என்ன செய்கிறது? அல்லாஹுவை திக்ர் செய்வது உங்களுடைய உள்ளங்களை என்ன செய்யும், அமைதி பெறச் செய்யும் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த மிக பெரும் ஒரு பாக்கியம் இந்த ஓய்வு நேரங்களும் எங்களுடைய இந்த காலகட்டம் ஒரு நெருக்கடியான நிலைமையில நேரங்கள் அந்த அளவுக்கு எங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, மிச்சப்படுத்தப்படுகிறது. வீடுகளிலே எங்களுடைய நேரங்கள் அதிகமாக நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களுடைய கால நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா மிக பெரும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். எங்களுடைய உள்ளம் துருப்பிடித்ததிலிருந்து அந்த உள்ளம் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். அதே போன்று உள்ளம் என்ன செய்ய வேண்டும், அமைதி உள்ள உள்ளமாக மாற வேண்டும் என்ற ஒரு ஒரு அந்த அந்த அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை எங்களுக்கு இந்த காலகட்டத்திலே தந்திருக்கிறான். நேரங்கள் என்பது பெருமதியானது. மறுமையிலே அல்லாஹு தஆலா ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய நேரங்கள் குறித்து காலங்கள் குறித்து விசாரிக்க இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நீங்கள் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது என்ன செய்கிறது, உள்ளத்தை அமைதி பெறச் செய்கிறது என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். சூரா அஹ்ஸாபிலே சொல்லுகிறான் அல்லாஹு தஆலா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அந்த விசுவாசிகளை அழைத்து அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், உஸ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுங்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் என்ன செய்யுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் பண்ணுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வஸப்பிஹூஹு புக்ரத வ அசீலா. நீங்கள் காலை மாலை அல்லாஹ்வை என்ன செய்யுங்கள், துதி செய்யுங்கள் என்ற செய்தியையும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த திக்ருடைய விடயத்துல மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் இந்த திக்ரை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு வகைகளும் பல வகைகளாக பிரிந்து செல்கின்றன. அந்த இரண்டு வகைகளும் என்னன்னு சொன்னா, ஒன்று குறிப்பான நேரங்கள்ல மட்டும் திக்ர் செய்வது. உதாரணத்துக்கு தொழுகை முடிந்து நாங்க என்ன செய்வோம், சலாம் கொடுத்த உடனேயே குறிப்பான ஒரு சில திக்ர்கள் இருக்குது, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு போன்ற திக்ர்கள் இருக்குது. ஒரு சில நேரம் என்ன செய்வோம், ஒரு சில விடயங்களை நான் செய்யும் போது திக்ர் செய்வோம். அப்ப குறிப்பிட்ட ஒரு சில நேரங்களுக்கு மட்டும் குறிப்பான திக்ர்கள் இருக்குது. காலை எழுந்தவுடன் இந்த திக்ர் ஓதணும், மாலை வந்ததோட இந்த திக்ர் ஓதணும். அதே மாதிரி பொதுவான நேரங்களும் என்ன செய்யலாம், திக்ர் ஓதலாம் என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம். முஸ்லிம்லே வரக்கூடிய செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்குருல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி. அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதாவும், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், அல்லாஹ்வை துதி செய்து அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டு அல்லாஹ்வை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த இடத்துல நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா எங்களை அல்லாஹுவை நினைவுபடுத்துவதற்கு குறிப்பான நேரத்தை மட்டும் எங்களுக்கு என்ன செய்யவில்லை, படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு வரையறை செய்யவில்லை. அல்லாஹுவை எங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் என்ன செய்யலாம், அல்லாஹுவை துதி செய்து கொண்டிருக்கலாம். துதி செய்வது எங்களுடைய உள்ளத்தை அமைதி பெறச் செய்கிறது. அடுத்ததாக எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மாசுகளை, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கரைகளை போக்குகிறது என்ற செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு இடத்திலே திருமீதிலே வரக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தி, சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உனப்பியுக்கும் பிஹைரி அமாலிக்கும், நான் உங்களுக்கு சிறந்த ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு நான் தெரிவிக்கட்டுமா, அறிவித்து தரவட்டுமா என்று சஹாபாக்களை பார்த்து கேட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக சொல்கிறார்கள், வ அஸ்காஹா இந்த மலீக்கிக்கும் வ அர்ஃபஇஹா ஃபீ தரஜாத்திக்கும். அதாவது அந்த நான் அறிவிக்கக்கூடிய விஷயம் எத்தகையது என்று சொன்னால் அது என்ன செய்யும், உங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தும். அடுத்தது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆட்சியாளனிடத்தில் உங்களை என்ன செய்யும், அது பரிசுத்தப்படுத்தும். வகைருல் லக்கும் மின் இன்ஃபாக்கி ذهபி வல் வரிக், அதாவது நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற அவ்வாறுபட்ட பெருமதியானதை செலவழிப்பதை விட சிறந்தது. வகைருல் லக்கும் மின் அன் தல்கௌ அதுவக்கும், அது எவ்வாறு சிறந்தது என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் சந்திக்கின்றீர்களே அதை விட சிறந்தது. ஃபதரிபூஹு அனாக்கஹும் வயதுரிபு அனாக்கஹும், அதாவது நீங்கள் அவர்களுடைய கழுத்தை வெட்டுகிறீர்கள், நீங்கள் எதிரிகளை சந்தித்து என்ன செய்கிறீர்கள், அவர்களுடைய கழுத்தை வெட்டுகிறீர்கள், அவர்கள் உங்களை வெட்டுகிறார்கள். மாறி மாறி நீங்கள் என்ன செய்து கொள்கிறீர்கள், யுத்தம் செய்து கொள்கிறீர்கள். இதை விட மிகச் சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்னாவது விஷயம் என்ன, சிறந்த அமல். இரண்டாவது விஷயம் உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே உங்களை தூய்மைப்படுத்தக்கூடியது. மூன்றாவது விஷயம் உங்களை அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய இறைச்சனிடத்திலே உங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடியது. நாலாவது விடயம் தங்கம் வெள்ளி போன்ற அந்த விடயங்களை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதை விடவும் சிறந்தது. அடுத்த விடயம் அதாவது மார்க்கத்துக்கான அந்த போர் செய்வதை விடவும் ஒரு சிறந்த ஒரு செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்ற செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டுவிட்டு கேட்கிறார்கள். அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் சொல்கிறார்கள், காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் அதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள், அதனை எங்களுக்கு அறிவியுங்கள், அதனை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் பார்த்து சொன்ன நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் ஞாபகப்படுத்துவது. அன்பார்ந்தவர்களே, திக்ரினுடைய அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதனுடைய சிறப்பு எந்த அளவுக்கு இந்த இடத்திலே முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறது, எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறது. நாங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களை விடவும் மிகச்சிறந்த ஒன்று அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இறை நினைவை விட்டும் எந்த அளவு தூரத்தில் எங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்பதை சற்று எங்களுடைய உள்ளத்திலே கேள்வி எழுப்பி கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நேரங்கள் எங்களை என்ன செய்கிறது, கடந்து செல்கின்றன. நேரங்கள் பல வினாடிகள், பல மணித்தியாலங்கள், பல நாட்கள் எங்களை விட்டும் கடந்து சென்று விட்டது. நாங்கள் அல்லாஹ்வை நினைவுபடுத்தியது, அல்லாஹ்வை திக்ரு செய்த வினாடிகள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திய அந்த நேரங்கள், காலங்கள் எத்துணை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு பாக்கியம் இந்த கால நேரங்கள். கால நேரங்களை வீணடித்து விடக்கூடாது. நாங்கள் அல்லாஹ்வினிடத்தில எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணுமா? அல்லாஹ்விடத்தில எங்களுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட வேண்டுமா? நாங்கள் எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை, எங்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லாட்டி எங்களுக்கு செலவழிக்க முடியாது, தான தர்மங்கள் செய்ய முடியாது. அதை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது என்பது, திக்ர் செய்வது என்பது மிக பெரும் ஒரு இபாதத், மிக பெரும் ஒரு அமலாக இந்த இடத்திலே சுட்டி காட்டப்படுகிறது. இன்னும் ஒரு இடத்திலே வருகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீரு ஃபீ தரீகி மக்கத ஃபமர்ர அலா ஜபலின் யுகாலு லஹு ஜுமதானு ஃபகால சீரு ஹாதா ஜும்தானு சபக்கல் முஃபர்ரிதூன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு செல்லக்கூடிய அந்த பாதையிலே ஒரு மலையை கடந்து செல்கிறார்கள். ஜுமதான் என்று சொல்லக்கூடிய அந்த மலையை கடந்து செல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், என்ன செய்யுங்க, அந்த மலையை நீங்க கடந்து செல்லுங்க, சீரு ஹாதா ஜுமதான். அவ்வாறு சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே ஒரு வாசகத்தை என்ன செய்கிறார்கள், உபயோகிக்கிறார்கள். அது என்ன வாசகம் என்று சொன்னால், சபக்கல் முஃபர்ரிதூன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃபர்ரிதூன் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் என்ன செய்து விட்டார்கள், முந்தி விட்டார்கள் என்று ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல சொன்ன போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு வமல் முஃபர்ரிதூன் யா ரசூலல்லாஹ், அந்த முஃபர்ரிதூன்கள் யார் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்ட நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த முஃபர்ரிதூன்கள், அந்த முந்திச் சென்றவர்கள் யார் என்று சொன்னால், அஸ்ஸாகிரூன் அல்லாஹ கஸீரா வஸ்ஸாகிராத், அல்லாஹ்வை அதிகம் நினைவுபடுத்தக்கூடிய ஆண்களும் அல்லாஹ்வை அதிகம் நினைவுபடுத்தக்கூடிய பெண்களும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே மிகவும் ஒரு சிறந்த ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முந்தி செல்லக்கூடியவர்கள் யார்? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடியவர்கள். அன்பார்ந்தவர்களே, காலங்கள் நேரங்கள் எங்களுக்கு ஏராளமாக எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
காலங்கள் நேரங்களை கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கடத்தி விடாமல் அந்த காலங்கள் நேரங்கள் பிரயோசனமுடையதாக அல்லாஹுவை ஞாபகப்படுத்திய வண்ணம் அல்லாஹுவினுடைய இறை நினைவில் கழிப்பதற்காக வேண்டி நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய ஆண்களும் அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய பெண்களும் முந்தி விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த முந்தி செல்லக்கூடிய கூட்டத்தாரில் வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் சேர்த்து அருள வேண்டும் என்ற துவாவையும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அபி மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸலுல் லதி யதுகுரு ரப்பஹு வல்லதி லா யதுகுரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையீதி. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு உவமையை சொல்லுகிறார்கள். அழகான ஒரு ஒப்பிடுதல். அல்லாஹ்வின் தூதருடைய அந்த உவமை எந்த அளவுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடியவரும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் தூரமானவரும், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவரும் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் இருப்பவருடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மஸலுல் ஹய்யி வல் மையித்தி, உயிருள்ள ஒன்றையும் உயிர் இல்லாத ஒன்றையும் போன்றதாகும். அன்பார்ந்தவர்களே, உயிருள்ளது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கு ஒப்பாக்குகிறார்கள், உயிரற்றது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாதவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே ஒப்பு வைத்து கூறுகிறார்கள் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் எங்களுடைய காலங்கள் நேரங்கள் கழியுமாக இருந்தால் நாங்கள் உயிரற்றவர்கள் என்ற செய்தியை இந்த இடத்திலே நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம். காலங்கள் நேரங்கள் பெருமதியானது என்பதை இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும், எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும், எங்களுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியை தரும். அதே போன்று எங்களுக்கு மிக பெரும் ஒரு சிறந்த ஒரு அமல் முந்தி செல்லக்கூடிய கூட்டத்தாரில் எங்களை என்ன செய்யும், அந்த திக்ர் இணைக்கும் என்ற செய்தியை நாங்கள் மேற்சொன்ன அந்த ஹதீஸ்களிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா காலம் நேரங்களை தந்திருக்கிறான். திக்ரினுடைய சிறப்பு குறித்து ஒரு நபிமொழி, அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த திக்ரை குறித்து ஒரு நபிமொழி, சிறந்த ஒரு நபிமொழி, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபிமொழி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழி, புகாரி முஸ்லிமில வரக்கூடிய செய்தி. அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் கலிமத்தானி ஹஃபீஃபத்தான் ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபிமொழி. நாங்கள் அரபுல கேட்டு இல்லாட்டியும் தமிழ்ல சரி நாங்க என்ன செஞ்சிருப்போம், குறைந்தபட்சம் நாங்க இந்த நபிமொழியை கேட்டிருப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு வார்த்தைகள், இரண்டு வார்த்தைகள், அது லேசான இரண்டு வார்த்தைகள். அந்த இரண்டு வார்த்தைகளும் இருக்குதே, நாவினால மொழிவதற்கு லேசான இரண்டு வார்த்தைகள்.
எங்களுடைய அந்த மீசானை என்ன செய்கிறது, பாரமடைய செய்யக்கூடிய ஒரு வாசகம். அதாவது எங்களுடைய நாவினால் மொழியக்கூடியதற்கு லேசானது, எங்களுடைய அந்த மீசானை என்ன செய்கிறது, பாரமடையதாக செய்கிறது. அதே போன்று அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள். அன்பார்ந்தவர்களே, அந்த இரண்டு வார்த்தைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அதீம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அன்பார்ந்தவர்களே, அந்த அளவுக்கு அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏராளமான திக்ர்கள் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்துல ஒரே ஒரு திக்ரத்தான் நான் சொன்னேன். இந்த திக்ருக்கு இந்த அளவு மகத்துவம் இருக்கிறது என்று சொன்னால் ஏராளமான திக்ர்கள் அல்லாஹ்வினுடைய அந்த திருமறையிலிருந்தும் அதே போன்று அல்லாஹ்வினுடைய தூதருடைய அந்த நபிமொழியிலிருந்தும் ஏராளமான திக்ர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வாழ்க்கையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்த ஏராளமான திக்ர்கள் இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்ட திக்ர்கள் இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார். ஒரு இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் புகாரியிலே வரக்கூடிய செய்தி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ். இரண்டு அருட்கொடைகள் இருக்குது, இரண்டு நிஅமத்துக்கள் இருக்குது. அந்த இரண்டு நிஅமத்துக்கள்லையும் மக்கள் அதிகமாக என்ன செய்யறாங்க, அதனை விட்டும் பராமுகமானவர்களாக அதில் ஒரு அசட்டுத்தன்மை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனை விட்டு மக்கள் என்ன செய்யறாங்க, தூரமாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு விடயம் என்னவென்று சொன்னால், ஒன்று அஸ்ஸிஹா, ஒன்று உடல் ஆரோக்கியம், அடுத்தது பரா, ஓய்வு நேரங்கள். மனிதர்கள் இரண்டு நிஅமத்துடைய விஷயத்தில் என்ன செய்யறாங்க, அசட்டத்தனமாக பொடுபோக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஓய்வு நேரத்தை மக்கள் என்ன செய்யறாங்க, சரியான முறையில கழிக்கிறார்கள் இல்லை. இரண்டாவது, உடல் ஆரோக்கியத்தை சரியான முறையில் என்ன செய்யறல்ல, மனிதர்கள் என்ன செய்யறல்ல, பயன்படுத்துவதில்லை என்ற செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்துல நாங்க என்னத்தை விளங்கணும் என்று சொன்னா, நாங்க பள்ளிகளுக்கு சென்றா மஸ்ஜிதுகள்ல முன் சஃப்ல வயோதிபர்கள் தள்ளாடுகின்ற வயசுல ஒரு தஸ்பீஹோட, தஸ்பீஹ் செய்யறதா இல்லையான்ற இரண்டாவது விஷயம், கையால செய்யறதா அல்லது தஸ்பீஹ் என்ற அந்த கோர்வையால செய்யறதா என்பது இரண்டாவது விடயம். தஸ்பீஹோட முதலாவது சஃப்ல என்ன செய்வாங்க, திக்ர் செஞ்சு கொண்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா பெரிய ஒரு குர்ஆனை தூக்கி கொண்டு என்ன செய்வாங்க, குர்ஆன் பெரியோரு கண்ணாடி ஒன்று போட்டுக்கொண்டு ஓதி கொண்டிருப்பாங்க. நாங்க பாக்குறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அந்த அடியார்களுக்கு சிறந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். அந்த இடத்துக்கு வாரத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய சிஹாவை, எனது உடல் ஆரோக்கியத்தை நான் என்ன செய்யணும், சிறந்த முறையில பயன்படுத்தணும் என்றதை இந்த நபிமொழி எங்களுக்கு உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, ஓய்வு நேரங்கள் அல்லாஹு தாலா இந்த கொரோனா என்ற அந்த வைரஸின் மூலம் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இப்பதான் என்ன செய்யுது, அந்த ஊரடங்கு சட்டம், அந்த கர்ஃபியூல இருந்து நாங்க என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தப்பட்டு எங்களுடைய வேலைகளுக்கு நாங்க சென்று கொண்டிருக்கிறோம். அதுலேயும் எங்களுக்கு ஓய்வு நேரங்கள் அதிகமாக இருக்கின்றன. இந்த ஓய்வு நேரங்கள் சிறந்த முறையில கழிக்கப்படணும். அப்படி கழிக்கப்படலைன்னு சொன்னா அந்த பட்டியல்ல, அதாவது துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய, அசட்டுத்தனமாக பராமுகமாக கழிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்ல நானும் நீங்களும் சேர்ந்து விடுவோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா ஓய்வு நேரங்கள் எங்களுக்கு ஒரு நிஅமத்தாக தந்திருக்கிறான். ஓய்வு நேரங்கள் என்பது அல்லாஹ்வினுடைய அருட்கொடை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள்ல இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதே போன்று உடல் ஆரோக்கியம், அல்லாஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். எங்களுடைய வயோதிப்பம் வருவதற்கு முன்னாடி, எங்களுடைய உடல் ஆரோக்கியம் எங்களை விட்டு செல்வதற்கு முன்னாடி அந்த உடல் ஆரோக்கியம் இறை நினைவோடு, இறை வழிபாடோடு, இறை சிந்தனையோடு கழிக்க வேண்டும். எங்களுடைய ஓய்வு நேரங்கள், கிடைக்கின்ற ஓய்வு நேரங்கள் இறை நினைவோடு, ஓய்வு நேரம் இல்லாமல் போவதற்கு முன்னாடி நாங்கள் கழிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஏராளமான நிஅமத்துக்களை தந்திருக்கிறான். இந்த இடத்துல இரண்டு நிஅமத்துக்களை பத்தி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஓய்வு நேரத்தை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று அல்லாஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இரண்டு நிஅமத்துக்களையும் சரியான முறையிலே பயன்படுத்துவோம். காலங்கள் நேரங்கள் கிடைக்கின்ற போது அல்லாஹுவை நினைவுபடுத்துவோம். அல்லாஹினுடைய இறை நினைவில் வாழ்வோம். மரணிக்கும் வரை அல்லாஹுவினுடைய அந்த இறை நினைவோடு வாழ்ந்து இறை நினைவோடு மரணிப்பதற்கான பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், அதை போன்று என்னை பெற்றோருக்கும் உங்களை பெற்றோருக்கும் வல்லவன் ரஹ்மான் மரணம் வரும் வரை அல்லாஹுவை ஞாபகப்படுத்திய வண்ணம் இந்த உலகத்தில் வாழ்ந்து சாலிஹான நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கான பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், அதை போன்று என்னை பெற்ற உங்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் அந்த பாக்கியத்தை தந்தரல வேண்டும் என்ற துஆவோடு எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா.